அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின் அடிப்படையில் நாமெல்லாம் இந்த ஜும்மாவுடைய தினத்தில் அல்லாஹுடைய இறை ஆலயத்தில் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். நம்மளுடைய எண்ணங்களுக்கு தகுந்தவாறு இறைவன் கூலியை வழங்குவானாக என்ற இடத்துல பிரார்த்தித்தவனாக துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை பத்தை எதிர்பார்த்து இன்னும் ரெண்டு மூன்று தினங்களில் பெருநாள் தினத்தை எதிர்பார்த்து நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். எல்லாருக்குமே தெரியும், பிறை பார்த்த அடிப்படையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை ஒன்பது அரஃபாவுடைய நோன்பு நோற்கக்கூடிய நாளாகவும், அதற்கு அடுத்த நாள் துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை பத்தை பெருநாள் தினமாக அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த அடிப்படையில் ஒவ்வொரு வருடமும் இந்த துல்ஹஜ் மாதத்தில் இந்த செயல்பாடுகளை செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் அதிகம் அதிகமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு நபியினுடைய வரலாறு என்னன்னு சொன்னால் இப்ராஹிம் நபி. அவரை மையமாக வைத்துதான் இந்த பெருநாளுடைய செட்டப்பே இன்னைக்கு அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அந்த இப்ராஹிம் நபியை பற்றி நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் படித்தால், தெரிந்து கொண்டால், நாம் எப்படி கொள்கையில் உறுதியாக இருக்கணும், இஸ்லாத்தை எப்படி பின்பற்ற வேண்டும், இறைவனுக்கு இணை கற்பிக்காமல் வாழ்ந்தால்தான் இறைவனுக்கு நெருக்கமுள்ள மனிதனாக மாற முடியும் என்கிற பல சட்டத்திட்டங்களை அல்லாஹ் நமக்கு அவருடைய வரலாற்றின் மூலமாக சில படிப்பனைகளை நமக்கு கற்றுத்தருகிறான். ஏன்னா இப்ராஹிம் நபியை பற்றி அல்லாஹ் சிறப்பித்து சொல்லுகிற பொழுது ஹலீலுல்லாஹ், ஏன்னா இறைவன் இந்த உலகத்தில் படைத்த பல கோடி மக்களில் ஒரு குறிப்பிட்டு சில நபர்களைத்தான் இறைவன் நபியாக மக்களிடத்தில் அறிமுகப்படுத்துகிறான். நம்மளை போல படைக்கப்பட்ட நபர்கள், அதில் நம்மளை தாண்டி சில நபர்களுக்கு அல்லாஹ் என்ன பண்றான், கிரேடை அப்படியே உயர்த்துகிறான். அவரிடத்துல அல்லாஹ் பேசுகிறான், அல்லாஹ் வகியை கொடுக்கிறான், மலக்குமார்களை அவர்களுக்கு முன்பு அல்லாஹ் அனுப்புகிறான். இறை செய்தி இறை பணியை அவர்களின் மூலமாக அல்லாஹ் நிறைவுபடுத்துகிறான். அவர்களை தான் நாம நபிமார்கள் என்கிற ஒரு அடையாளத்தை சொல்லுகிறோம். அந்த நபிமார்களிலும் குறிப்பிட்டு ஒரே ஒரு நபரை மட்டும் அல்லாஹ் சொல்லுகிறான், ஹலீலுல்லா.
அவரை அல்லாஹ் உற்ற நண்பராக தேர்வு செய்து கொண்டான். நம்ம நம்ம இந்த உலகத்திலே சொல்லுவோமா இல்லையா, ஊரில் ஒரு நூறு பேர் இரநூறு பேர் இருப்பாங்க, கிளாஸில் ஐம்பது பேர் இருப்பான். அதை தாண்டி இவன் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு எப்படிமோ, இவனும் நானும் எங்களுக்கு மத்தியில் நிறைய விஷயங்களை ஏற்படுத்தி கொள்வோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். இந்த உலகத்தில் ஒரு நபரை நான் என்னுடைய நண்பராக தேர்வு செய்திருக்கிறேன் என்கிற அளவிற்கு இறைவன் இப்ராஹிம் நபியை ஒரு அந்தஸ்தை உயர்த்துகிறான். ஏன் அல்லாஹ் இந்த தகவலை சொல்லணும்னா, அவருடைய தியாகமும் இஸ்லாத்திற்காக வேண்டி அவருடைய உழைப்பும் மார்க்கத்தை எப்படி மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற அனைத்தையும் அப்படியே கட்டுப்பட்டார். அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொன்னான்னா அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சொன்ன அடுத்த நிமிடமே அந்த விஷயத்தை செய்யக்கூடியவராக இருந்தார். அதற்கு ஒரு உதாரணம், இன்னைக்கு நாம கடல் கடந்து என்னுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு நாள் அந்த மக்காவை போய் சந்தித்து விட வேண்டும், ஹஜ்ஜோ உம்ராவோ என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்துவிட வேண்டும் என்கிற எண்ணங்கள் ஒவ்வொரு நபர்களுடைய உள்ளத்திலும் இருக்கிறது. சில நபர்கள் ஹஜ்ஜு உம்ரா செஞ்சுட்டு வந்தவங்க இருப்பாங்க. திருப்பி ஒரு வாய்ப்பு கிடைச்சா அங்க போய் தொழுவணும், வணக்க வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். போகாத நபர்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்கிறார்கள், இறைவா ஏதாவது ஒரு நாள் என்னுடைய உடல்ல ஆரோக்கியம் இருக்கிற பொழுது, சக்தி இருக்கிற பொழுது நான் ஒரு வாழ்க்கையில உம்ரா செஞ்சிடணும் மரணத்திற்குள்ள, அல்லது ஹஜ்ஜி செய்யக்கூடிய வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஒரு பிரார்த்தனையை இறைவனிடத்தில் முன்வைத்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய அந்த மக்கா என்கிற அந்த ஒரு நகரம் உருவாவதற்கு அடிப்படை காரணமே இப்ராஹிம் நபி, அவருடைய மனைவி. இந்த ஹஜ்ஜுடைய மாசத்துல தமிழ்நாட்டிலிருந்தும் இன்னும் பிற மாநிலங்களிலிருந்தும் மாநகரங்களிலிருந்தும் பலவிதமான மக்கள் இன்னைக்கு அங்க போய் நிற்கிறாங்க. ஹஜ்ஜுடைய கிரியையை நிறைவேற்ற வேண்டும், ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்கிற அந்த ஒரு சட்ட திட்டத்தை மார்க்கத்தினுடைய அடிப்படையை செய்வதற்காக வேண்டி பல மக்கள் அங்கே நிற்கிறான். இன்னைக்கு நாமே நம்மளுடைய சொந்த ஊர்களில் நிற்கிறோம். அதை சட்ட திட்டங்களை உண்டாக்குவதற்கு அடிப்படையே அவர்களுடைய காலகட்டம் தான், இப்ராஹிம் நபியுடைய காலகட்டம். அல்லாஹுடைய கட்டளை, தன்னுடைய மனைவியை போய் பக்கா, அந்த காலகட்டத்தில் சொல்லப்படக்கூடிய ஊர் என்னன்னு சொன்னால் இன்னைக்கு மக்கான்னு அறியப்படுதில்லை, அப்போ பக்கான்னு சொல்லுவாங்க. அந்த நகரத்தில் இறைவன் விடக்கூடிய கட்டளையை பிறப்பிக்கிறார். யோசனை செஞ்சு பாருங்க, இன்னைக்கு மக்காவுக்கு போறாங்கன்னா முதல்ல நான் வரேங்கிறான், செலவு செய்யறது தயாராக இருந்தால் நான் வந்து நிற்கிறேன், என்கிட்ட காசு இல்லைங்கிறதுக்காக தான் போக முடியலை, என்கிட்ட நேரங்கள் இருக்குது, ஃப்ரீயாக தான் இருக்கிறேன், ஒரு லட்ச ரூபா காசு கொடுங்க நான் போகிறேன், அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா காசு இருந்தால் சொல்லுங்க நான் ஹஜ்ஜு செய்ய போகிறேன், இப்படிங்கிற அடிப்படையில் மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த காலகட்டத்தில் இறைவன் இப்ராஹிம் நபிக்கு கட்டளை பிறப்பிக்கிற பொழுது உன்னுடைய மனைவி அந்த ஊர்ல போய் விடுன்னு சொல்லுகிற பொழுது இன்றைக்கு வளர்ந்திருக்கிற நகரம் மாதிரி கிடையாது. பாலைவனம், புற்பூண்டுகள் வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு பாலைவனம். அண்டுவதற்கு ஆட்கள் கிடையாது, வீடு கிடையாது, ஒதுங்குவதற்கு நிழல் இல்லை, உண்பதற்கு உணவு கிடையாது, குடிப்பதற்கு தண்ணி இல்லை. இந்த நகரத்தில் இறைவன் அவருடைய மனைவியை விட சொல்லக்கூடிய கட்டளை. யோசனை செஞ்சு பாருங்க. அல்லாஹ் இப்ராஹிம் நபிக்கு அந்த கட்டளை போடுகிற பொழுது ஒரு யோசிக்கக்கூடிய நபருடைய பேச்சு எப்படி இருக்கும்? அல்லாஹ் அந்த ஊர்ல போய் விட சொல்றீங்களா, ஒண்ணுமே இல்லையே. இல்லை முதல்ல தெரியலனா கூட அங்கு அழைத்து கொண்டு போன பிறகு கூட ஆஹா இப்படிப்பட்ட ஒரு இடமா இருக்குதே, ஏன் விடணும் அப்படிங்கிற நிலைமையில கூட அந்த நேரத்தில் இறைவனிடத்தில் இப்ராஹிம் நபி பேசியிருக்கிறார். ஆனால் இப்ராஹிம் நபியுடைய தனித்தன்மையே அல்லாஹ் ஒன்றை சொன்னால் அதில் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் என்கிற அந்த கட்டுப்பாடுகிற தன்மைதான் அவரை இறைவன் ஹலீலுல்லா என்று சொல்லுகிறார். அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று தன்னுடைய மனைவியையும் கை குழந்தையாக இருக்கக்கூடிய இஸ்மாயிலையும் அல்லாஹுடைய இது இப்ராஹிம் நபி அவர்கள் வந்து அழைத்து கொண்டு போய் மக்காவில் விடுகிறார்கள். அல்லாஹ் எப்படி பலம் சேர்க்கிறான் பாருங்க. இப்ராஹிம் நபி போய் தன்னுடைய மனைவியை விட்டாலும் அந்த மனைவியை ஏற்றுக்கணும்ல. அவங்க போக மாட்டேன்னு மறுத்தா, நாங்க போக மாட்டேன் தங்க மாட்டேன் அப்படின்னு அவர்கள் அதை ஒரு பிரச்சனையாக கிளறினால் அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? நீ பொதுவாக நம்ம பார்க்க தானே செய்யலாம். வீடுகளில் கணவன் ஏதாவது ஒரு கருத்தை சொன்னால் அதுக்கு எதிர்த்து பெண்ணிடத்திலிருந்து மனைவியிடத்திலிருந்து ஒரு மாற்று கருத்து வரும். உங்களுக்கு தேவையில்லாத வேலையை ஏன் செய்றீங்க, ஏன் என்னுடைய அனுமதி இல்லாமல் அந்த விஷயத்தை நீங்கள் போய் சொல்லிட்டு வந்தீங்க, அதை நாளில் சொல்லணும். இப்படி சில நல்ல விஷயமாக இருந்தால் கூட எதிர்த்து நிற்கக்கூடிய பல பெண்கள் இருக்கிறார்கள். இப்ராஹிமுடைய மனைவி அந்த ஊர்ல ஒண்ணுமே இல்லாத அனைத்து விஷயத்தையும் பார்க்கிற பொழுது தன்னுடைய கணவனிடத்துல கேட்ட ஒரே ஒரு கேள்வி, இது உங்களுடைய விருப்பமா அல்லாஹ்வுடைய கட்டளையா? அவங்களுடைய உறுதியே இல்லை. இறைவன் எப்படி ஏற்படுத்துறான் பாருங்க. அப்ப இப்ராஹிம் நபி சொல்லுகிறார், அல்லாஹ்வுடைய கட்டளை. விட்டுட்டு அப்படியே திரும்பி வந்துடுறார். அவர் வேற ஊருக்கு மக்களுக்கு அழைப்பு பணி செய்வதற்காக வேண்டி அவரோடு கூட இல்லை, மனைவியையும் பிள்ளையும் விட்டுட்டு வர்றார். வீடு வாசல் இல்லை, இருப்பிடம் இல்லை, உணவு இல்லை, தங்குவதற்கு வழி இல்லை, ஒரு பாலைவனம் வெட்ட வெளி சுத்தி பார்த்தா ஒண்ணுமே இல்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மனைவியை விட்டு விட்டு அவரும் வெளியூருக்கு செல்கிறார் அழைப்பு பணி செய்வதற்கு. தன்னந்தனியாக நிற்கக்கூடிய சூழ்நிலை. அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவான், அல்லாஹ் வழிகாட்டுவான் என்கிற அந்த நம்பிக்கை தான் இன்றைக்கு நம்மளுடைய காலம் வரைக்கும் அந்த நகரம் பெருத்து நிற்கிறது. யோசனை பண்ணி செஞ்சு பாருங்க. இன்னைக்கு ஹஜ்ஜு உம்ரா செஞ்சுட்டு வரவங்க ஜம்ஜம் நீரை எடுத்துட்டு வரோம், இதுக்கு மேல அலோடு இல்லைன்னு ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறார். அந்த நீர் உருவாவதற்கு காரணமே இந்த வரலாறு தான்.
அவங்களுடைய மனைவியும் பிள்ளையும் நீருக்காக வேண்டி அலைந்து அலைந்து சஃபாவிற்கும் மருவாவிற்கும் மத்தியில் அவர்கள் ஓடி ஓடி எங்கேயாவது தண்ணீர் கிடைக்காதா என்கிற அவர்களுடைய தேடல், இறைவன் அங்கு ஏற்படுத்திய நீர்தான் இந்த ஜம்ஜம் என்கிற நீரூற்று. இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், பொதுவாகவே இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பிளாட்டு போட்டு விற்கிறாங்க. ஒவ்வொரு ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா சதுரடி இரநூறு, முந்நூறு, ஆயிரம் இப்படின்னு போயிட்டு இருக்குது. அங்கே போய் நம்ம ஒரு இடத்த வாங்குறாங்கன்னா மனுஷன் இன்னைக்கு கேட்குற முதல் கேள்வி என்ன? தண்ணி இருக்கா? தண்ணியை பற்றி தான் பேசுகிறோம். ஒரு இடத்துல வீடு கட்டுவதாக இருந்தால், தங்குவதாக இருந்தால் எத்தனை அடியில தண்ணி வருது? நல்ல தண்ணியா இருக்குதா, உப்பு தண்ணியா இருக்குதா? தண்ணி நல்லபடியா வந்துச்சுன்னா அப்படியே மக்கள் கூட்டம் அப்படியே பெருகி ஒரு வருஷத்து ரெண்டு வருஷத்துல அப்படியே வீடுகள் பெருகி விடுகிறது. அல்லாஹ் அதை தான் முதல்ல மக்காவில உண்டு பண்ணுகிறார், நீரை ஏற்படுத்துகிறார். வழிபோக்கர்கள் பாலைவனத்துல ஒட்டகத்தில் அங்கும் இங்கும் பயணம் செய்து போகக்கூடிய வியாபார வணிக கூட்டங்கள் பயணிக்கிற பொழுது நீரை பார்த்து தங்க ஆரம்பிக்கிறார்கள். அதுதான் ஆரம்பம். அப்படியே ஒரு சில வருடங்களுக்கு பிறகு இப்ராஹிம் நபி தன்னுடைய மனைவியையும் பிள்ளையும் சந்திக்க வராங்க. இவர் வாலிபனாக வளர்ந்து நிற்கிறார். ஒண்ணுமே இல்லாத பாலைவனம் ஒரு ஊராக பரவி இருக்கிறது. பள்ளிவாசலை ரெடி பண்றாங்க. இன்னைக்கு அங்கிட்டு மிகப்பெரிய ஒரு வணக்க வழிபாடுகள் ஆரம்பமாகிறது. இப்ராஹிம் நபியுடைய தியாகத்தை யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய ஒரே ஒரு கட்டளை, அந்த கட்டளை தான் இன்றைக்கு இந்த நகரம் உருவாவதற்கு அடிப்படை காரணமாக அமைந்தது. அதனால தான் அல்லாஹ் அவரை சிறப்பித்து பேசுகிறார். அது மட்டும் கிடையாது, அவருடைய கொள்கை உறுதி இருக்குதுல, மார்க்கத்தினுடைய பிடிப்பு, அதை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிற பொழுது கூட, முஹம்மதே இத்தபியு மில்லத்த ஹனீஃபா, இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று இறைவன் முகமது நபிக்கு கட்டளை இடுகிறார். அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி பெருசாக பேசுகிறோம். நம்மளுடைய சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட இறை தூதர் அந்த முகமது நபிக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? இப்ராஹிம் எந்த கொள்கையை சொன்னாரோ, எப்படி தன்னுடைய மார்க்கத்தை பின்பற்றினாரோ அதுபோல நீங்களும் பின்பற்றுங்கள் என்கிற கட்டளையை இறைவன் முகம்மது நபிக்கு பிறப்பிக்கிறான். ஏன் தெரியுமா? அவர் அந்த அளவுக்கு இறை சிந்தனையை உள்வாங்கியவர். அல்லாஹ்வுடைய அந்த ஓரிரை கொள்கையினுடைய வழிபாட்டு தன்மையை தன்னுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்தவர். யார் எதிர்த்தாலும் யார் மிரட்டினாலும் கொள்கையில் ஒருபோதும் வழி தவறாத நபர். அதனால தான் அவரை பற்றி இன்னைக்கு இறைவன் பெரிதாக பேசுகிறார். எல்லா இறை தூதர்களும் அப்படித்தான். ஆனா அதை தாண்டி ஒரு புதம் இப்ராஹிம் நபி.
ஏன் தெரியுமா? அவருடைய சிறு வயதிலிருந்தே அவர் பார்த்தது அப்படி. இன்னைக்கு இறைவன் நம்மளுடைய சமுதாயத்தில் பல விஷயங்களை ஒவ்வொரு மனிதருடைய கண்ணுக்கு முன்னாலும் கொண்டு வந்து செலுத்துகிறான். ஆனால் இன்னைக்கு நாம முன்னோர்கள் பின்பற்றினார்கள், மூதோதியர்கள் சொன்னார்கள், இமாம்கள் சொன்னார்கள் என்று சொல்லி இன்னைக்கு மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். தர்கா வழிபாடு கலாச்சாரம் மார்க்கத்தில் இல்லாதது, முகம்மது நபியை புகழ்ந்து பேசக்கூடிய மௌலுதுகள், இன்னைக்கு பல விஷயங்களை செய்கிறோம். இது எல்லாமே இன்னைக்கு நமக்கு சொல்லப்பட்டும் கைகளில் இருந்தும் இன்னைக்கு மனிதன் திருந்தாதவனாக இருக்கிறான். ஆனால் இப்ராஹிம் நபி சிந்தித்து செயல்படுகிறார். வானத்தை பார்க்கிறாரு, பூமியை பார்க்கிறார், அது என்னுடைய இறைவனாக இருக்குமான்னு சிந்திக்கிறார். நட்சத்திரத்தை பார்க்கிறாரு, சூரியன் அதை பார்க்கிறாரு. இப்படி ஒவ்வொரு பொருளையும் சிந்தித்து சிந்தித்து இது இறைவனா, இது இறைவனா, இதுதான் என்னை வழி நடத்துகிறதா என்கிற அனைத்தையும் சிந்தித்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான குறைபாடுகள் இருக்கிறது. இதை விட இறைவன் மேலோங்கியவன், இதை அனைத்தையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற ஒருவன் இருக்கிறான், அவன்தான் உண்மையிலேயே இறைவன் என்கிற அந்த சிந்தனையை உள்ள கொண்டு வந்து இறைவனின் பக்கம் நிற்கிறார். அல்லாஹ்வை இறைவனாக ஏற்றுக்கொள்கிறார். அதோடு விட்டுவிடலை. அடிப்படை அல்லாஹ் எங்க வைக்கிறான்? குடும்பத்திலேயே வைக்கிறான். வீட்டிலேயே பிரச்சனை. ஏ அவருடைய தந்தை ஆசர் சிலைகளை செய்து விற்பனை செய்யக்கூடியவர். அவர் கையாலேயே வடிவமைக்கிறார், காலாலே போட்டு மண்ணை குளர்றாரு, கையாலே வடிவமைக்கிறார். ஒண்ணுமில்லாத மண்ணுக்கு உருவம் கொடுத்து இதுதான் கடவுள் என்கிற ஒரு வழிபாட்டு தன்மையை வைக்கிறார்கள். மக்கள் அதற்கு பூஜை செய்கிறார்கள். அதனிடத்துல தன்னுடைய தேவைகளை கேட்கிறார்கள். இது எப்படி கடவுளா இருக்கும்? யோசனை செய்து பார்க்கிறார். இன்னைக்கு நம்ம மக்களிடத்துல யோசனை இல்லாததான் காரணம். பல மக்களை நீங்க பாருங்க, அல்லாஹ் உயிருள்ளவன், உயிரற்ற ஒரு நபரிடத்துல இன்னைக்கு கையேந்துறாங்களா இல்லையா? தர்காவில இறந்து போனவர், தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்வதற்கு சக்தியற்ற நபர், நம்மளை போல மாண்டு மரணித்து மக்கி போய் மண்ணோடு மண்ணாக மாறிய ஒரு நபரிடத்துல அவருக்கு ஆற்றல் இருக்கிறது, சக்தி இருக்கிறது என்று சொல்லி இன்னைக்கு அவனிடத்துல கையேந்துறானா இல்லையா? இதா ஒட்டுமொத்த நபிமார்களுக்கு முன்னாடியே இப்ராஹிம் நபி அதை துடைத்தெறிந்தார். தன்னுடைய தந்தை சிலைகளை செய்கிறாரு, ஒண்ணுமே இல்லை, உருவம் கொடுத்து பூஜை ரூம்ல வச்சு அதை கடவுள் என்று சொல்லுகிற பொழுது அதை மக்களிடத்துல வெளிப்படுத்தி காட்டுகிறார். கேட்காத, நீங்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்காத, உங்களுக்கு பதிலளிக்காத இதையா நீங்கள் வணங்குகிறீர்கள்? அடிப்படை அழைப்பு பணியை செய்கிறார். யோசனை செஞ்சு பாருங்க. நீங்க ஒரு கோரிக்கையை முன் வைக்கிறீங்களே, அதால காது கொடுத்து கேட்க முடியுமா? யோசிச்சு பாருங்கிறார். சரி, அப்படி கேட்குதுன்னு வச்சுப்போமே, உங்களுடைய அழைப்பிற்கு அது பதில் கொடுக்க முடியுமா? கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போகிறார்.
மக்கள் மடமைத்தனத்தில் இருக்கிறாங்க, விளங்கலை. தந்தை தான் செய்கிறார், மக்கள் அதை கடவுள்னு பார்க்கிறார், எடுத்து சொல்லுகிறார், எந்த பிரயோஜனமும் இல்லை. அடுத்ததாக என்ன தீர்வு? வீட்டில் இருந்த சிலைகளை மக்கள் எல்லாம் விழா காலங்களில் சூழ்ந்திருக்கிற பொழுது வெளியில போறாங்க, சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற சிலைகள்லாம் அடிச்சு நொறுக்கிறார், ஒரே ஒரு பெரிய சிலையை மட்டும் விட்டு விடுகிறார். மக்கள்லாம் வந்து விழாக்களை முடித்து விட்டு திரும்பி பார்க்கிற பொழுது ஆச்சரியம், என்ன எல்லாம் உடஞ்சி கிடக்குதே, ஒரே ஒரு பெரிய சிலை மட்டும் இருக்குது, அது கழுத்துல கோடாரி தொங்க விடப்பட்டிருக்கிறதே. இதை பார்த்துட்டு மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, இதை யார் செஞ்சிருப்பா? ஒரே ஒரு ஆள் தான் நம்மளுடைய சிலைகளை பற்றி தவறாக பேசுகிறார், கடவுளை பற்றி தவறாக பேசிக்கிட்டு இருக்கிற ஒரே ஆள் இப்ராஹிம், அவர் தான் இதை செஞ்சிருப்பாரு. மக்கள்லாம் விழாக்கள் இருக்கிற பொழுது தந்தை தன்னுடைய மகனை இப்ராஹிமை கூப்பிடுகிற பொழுது, நான் சக்கையும், நான் நோயாளியா இருக்கிறேன், ஒரே தெரியா திரும்பிடுறேன், நான் நோயாளி, என்னை கூப்பிடாதீங்க, எனக்கு வரலன்றார். அப்ப இதெல்லாம் ஒரே அவங்களுக்கு யோசனையா இருக்குது, இவர் தான் உடைச்சிருக்கணும். இப்ராஹிம் நபி கேட்கிறாங்க நபி இடத்துல, நீ தானே இதை உடைச்ச. அப்ப இப்ராஹிம் நபி சொல்லுகிறார், எல்லா சிலையும் உடைபட்டு இருக்கிறது, பெரிய சிலை மட்டும் உடைபடலை, அது கழுத்துல தான் கோடாரி தொங்க விடப்பட்டிருக்குது. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது, பொறாமையில அந்த பெரிய சிலை தான் இந்த அனைத்து சிலைகளும் உடைச்சிருக்கும். உங்க கடவுள்கிட்டே நீங்க கேளுங்க, யார் உடைச்சா? மக்களிடத்துல எப்படி அழைப்பு பணியை செய்கிறார் பாருங்க. நீங்க கடவுள்னு சொல்றீங்களே, அப்படி உங்களுடைய கடவுளே வெளிப்படுத்தட்டுமே, நான் உடைச்சா வெளிப்படுத்தட்டும், யார் உடைச்சா வெளிப்படுத்தட்டும் அப்படின்னு நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. எனக்கு என்னமோ சந்தேகம், அதுதான் அனைத்தையும் உடைத்தது அப்படிங்கிற மாதிரி மக்களிடத்துல எடுத்து சொல்லுகிறார். எல்லா மக்களும் வாய் பொத்தி கூனி குறுகி நிற்கிறார்கள். அவருடைய அழைப்பு பணி அப்பவே இப்படி இருந்துச்சு. மக்களிடத்துல எடுத்து சொல்லுகிறார். இது எல்லாத்தையும் மீறி மக்கள் எல்லாம் ஒரு காலில் இவர் உயிரோடு இருந்தால் தானே பிரச்சனை, குழியை நோண்டி இவரை நெருப்புல வச்சு சாகடிச்சிருவோம். பல கட்ட பிரச்சனைகள். அரசரிடத்துல எதிர்த்து நிற்கிறார், அழைப்பு பணி செய்கிறார். இறைவன்னா யாரு, இறை தன்மைனா என்ன, இறைவனுடைய ஆற்றல் என்ன, அரசன் இறைவன் கிடையாது என்கிற பலவிதமான அழைப்பு பணிகளை செய்தும் மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் இல்லை. ஒரே தீர்வு இப்ராஹிமை சாகடிச்சிட வேண்டியதான். அவர் ஒண்ணுமில்லாமல் ஆக்கிட்டா இந்த பிரச்சனைக்கே வழி இல்லையேன்னு சொல்லி ஒரு குழியை நோண்டி நெருப்பை மூற்றி அந்த நெருப்பில் அவரை தூக்கி எறிகிறார்கள். அல்லாஹ் நெருப்புக்கு கட்டளை இடுகிறான், யா நாரு கூனி பருதனலா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு நீ குளிர்ந்ததாக மாறு என்று இறைவன் கட்டளை இடுகிறான் நெருப்பிற்கு. அல்லாஹுடைய அத்தாட்சியில இதுவும் ஒன்று. நெருப்பு நமக்கு இறைவன் எப்படி பாடம் கற்கிறான்? நெருப்புல கையை வச்சா சுடுவோம், சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும். அந்த நெருப்பு தான் மறுமையில் நரகத்தில் நம்மளை கருக்கக்கூடியது என்று தெரியும். நெருப்புல ஒரு பொருளை போட்ட ஒண்ணுமில்லாமல் ஆகிவிடும் என்ற அனைத்து சமுதாய மக்களுக்கும் இறைவன் உணர்த்திய பாடம் இப்ராஹிம் நபியுடைய வரலாற்றில அந்த நெருப்பு அவரை எதுவுமே செய்யலை.
உள்ள தூக்கி போட்டால் என்ன ஆகணும்? சாம்பலா போயிருக்கணும், ஒன்றும் இல்லாமல் ஆயிருக்கணும். ஒண்ணுமே செய்யல, நெருப்பு குளிர்ந்ததாக காட்சி அளிக்கிறது, சந்தோஷமா நிற்கிறார். இதை பார்த்தும் மக்கள் திருந்தவில்லை. இப்படியே அழைப்பு பணியை சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டு இறைவனுடைய ஒவ்வொரு சோதனையிலும் ஒவ்வொரு கஷ்டத்திலும் அவர் இறைவன் தன்னை காப்பாற்றுவான், இறைவன் எதை நாடுகிறானோ அது நடக்கும் என்கிற உறுதிதான் இன்னைக்கு அவங்களுடைய குடும்பத்திலையும் ஒவ்வொரு விஷயத்தாக அல்லாஹ் தொடர்ச்சியாக செய்கிறார். மக்காவை உருவாக்குறது, சின்ன குழந்தையில குடும்பத்தோடு விட்டு விட்டு வெளியூருக்கு செல்வது, வந்து திரும்பி பார்த்தா மகன் வாலிப வயதை அடைந்திருக்கிறான். இறைவனுடைய கட்டளை மகனை அறுக்க சொல்லி மறுபேச்சு பேசல, அறுக்கிறதுக்கும் முற்படுகிறார். இப்படி அனைத்து சோதனைகளும் இப்ராஹிம் நபி வெற்றி பெற்றார். அவருடைய பாடம், அவருடைய வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு தகவல், இறைவனை உறுதியாக நாம் நம்ப வேண்டும். இன்னைக்கு பல கஷ்டங்களை இறைவன் நமக்கு கொடுப்பான், பல சோதனைகளை ஏற்படுத்துவான், பல இன்னல்கள் இறைவனுடைய புறத்திலிருந்து ஒவ்வொரு அடியாருக்கும் இறைவன் கொடுப்பான். சோதனை இல்லாமல் சொர்க்கம் இல்லை. சோதனை என்பது ஒவ்வொரு மூமின்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இறைவன் அணு அணவு ஒவ்வொரு தினமும் கொடுத்து கொண்டே இருப்பார். அந்த சோதனையில் கஷ்டத்தில் நாம் எப்படி இறைவனை சார்ந்து இருக்கிறோம் என்கிற அந்த பரீட்சையை இறைவன் வைப்பான். பண கஷ்டம் கொடுக்கிற பொழுது வட்டிக்கு போகாம இருக்கிறானா? தவறான சிந்தனைகள் வருகிற பொழுது விபச்சாரத்தின் பக்கம் போகாம இருக்கிறானா? வேற எந்த ஒரு மார்க்கம் தடுக்கிற தவறான காரியத்தை அவன் செய்யாமல் இருக்கிறானா? இறைவனிடத்திலேயே பிரார்த்தனையை முன்வைக்கிறானா? இறைவனிடத்திலேயே கையேந்துகிறானா என்கிற அனைத்தையும் இறைவன் நம்மளை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான். ஒரு சோதனையை கொடுக்கிற பொழுது தளர்ந்து விடக்கூடாது. இறைவன் ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்துகிற பொழுது தளர்ந்து விடக்கூடாது. படைத்த இறைவன் இருக்கிறான், என்ன அவன் காப்பாற்றுவான், அவன் எனக்கு உதவி செய்வான், அவன் எனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்கிற நினைப்பு இறைவனிடத்தில் இருக்கிறது, அதை நான் மனதார ஏற்றுக்கொள்வேன் என்கிற அந்த உறுதி தான் நம்மளிடத்துல வேண்டும். அதை தான் இறைவன் நாம கையேந்தணும். இறைவா, என்னால தாங்கிக் கொள்ளக்கூடிய கஷ்டத்தை கொடு, அதை எனக்கு நீ நன்மையாக மாற்று, அதை எனக்கு எதிராக மாற்றாது. அதுதான் நாம இறைவன்ட்ட கேட்கக்கூடிய ஒன்று. அதே போல இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையில் இணை கற்பிக்காத இறைவன் பால் சார்ந்து நிற்கக்கூடிய மனிதராக இருந்தார். அதை தான் இஸ்லாம் இன்னைக்கு நமக்கு போதிக்கிறது. அலா அக்பருல் கபாயிர், அல்லாஹுடைய தூதர் சொல்றார், பாவங்கள்லேயே பெரிய பாவம் என்னன்னா சொல்லட்டுமா? அஷ்ஷிர்கு பில்லாஹ், அல்லாஹ்விற்கு நீங்கள் இணை கற்பிப்பது என்று சொன்னார்கள். அதை உடைத்தெறிந்தவர் இப்ராஹிம் நபி.
இணைகற்பிப்புக்கு எதிராக நின்றவர். ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய சமுதாயத்தில் பாருங்க, நூத்துல எண்பது தொண்ணூறு சதவீத மக்கள் அதை சார்ந்துதான் நிற்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய இருபத்தி மூன்று ஆண்டு கால அழைப்பு பணியினுடைய நோக்கமே ஊபுதுல்லாஹ மாலக்கும் மின் இலாஹின் கைருஹும், அல்லாஹுவை தான் நீங்க வணங்கணும், அல்லாஹுவை தவிர வேறு எந்த ஒரு வணக்க வழிபாடும் யாரும் கிடையாது என்கிற வணக்கம். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு சூறாவுல கூட இறைவனுடைய தன்மை என்ன, அவன் எப்படிப்பட்டவன் என்கிற ரெண்டே ரெண்டு வரியில முடிச்சிடறான். குல் அல்லாஹு அஹத் என்கிற சூறா படிச்சு பார்த்தா தெரியும், அல்லாஹ் ஒருவன் தான், இறைவன் ஒருவன் தான், அவனுடைய தன்மை என்ன, அவனுடைய செயல்பாடுகள் என்ன, அனைத்தையும் இறைவன் தெளிவுபடுத்திட்டான். ஆனா இன்னைக்கு மனித சமுதாயம் எதை இறைவன் தடுக்கிறானோ, எதை இறைவன் வெறுக்கிறானோ, எதனால் மறுமையில் ஒரு மனிதன் நரகத்தை நிரந்தரமாக அடைவானோ அந்த இணை வைப்பு காரியம்தான் இன்னைக்கு நம்மளுடைய சமுதாயத்தில் பெரும்பாலான மக்களிடத்தில் இருக்கிறது. அதை உடைத்தெறிந்தவர் இப்ராஹிம் நபி. நமக்கு அனுப்பப்பட்ட முகமது நபியும் அதே கருத்தை மக்களிடத்தில் எடுத்து சொன்னார்கள். அதனால் மறுமையில் மனிதன் நரகத்தை அடைவான் என்கிற எச்சரிக்கையும் விடுத்தார்கள். இன்னைக்கு நாம் அந்த ஹஜ்ஜி பெருநாளை எதிர்நோக்கி இருக்கிறோம். சட்டைகளை புதுசா வாங்கி, கைலிகளை வாங்கி, ஆடு மாடு ஒட்டகங்களை குர்பானி கொடுத்து அந்த நன்மைகளை அடைய வேண்டும் என்கிற ஆசையில் பல லட்ச ரூபாய்கள் முதலீடு செய்து இன்னைக்கு இறைவனுக்காக வேண்டி இந்த தான தர்மங்களை செய்கிறோம். அதே நேரத்தில் நம்மளிடத்துல இஹ்லாஸ் இல்லை என்று சொன்னால், இறைவனுக்கு இணை கற்பித்து விட்டோம் என்று சொன்னால், நம்மளுடைய எந்த அமலும் எந்த நன்மையும் செய்து பிரயோஜனம் இல்லை. அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இறைவன் அவன் தனித்துவமானவன், அவன் ஒருவன் தான். அவனுக்காக வேண்டி அமல்களை செய்வோம், அவனையே வணங்குவோம், அவனிடத்திலே பிரார்த்தனை செய்வோம், நம்மளுடைய தவறுக்காக வேண்டி அவனிடத்திலேயே மன்னிப்பு கேட்போம் என்று சொல்லி இந்த ஜும்மாவினுடைய முதலாவது உரையை நிறைவு செய்கின்றேன்.